ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மக்காச்சோளம் நட்டு வந்து ஒரு முப்பது நாள் பயிர் பார்த்திங்கன்னா இப்படி இருக்கும். நட்டு வளர்ந்து வர்றக்குள்ளே நம்ம பார்த்திங்கன்னா புழுவுக்கு அதுக்கு இதுக்குன்னு மருந்து அடிச்சுட்டே கிடக்கணும். சோளம் அடிக்கிற வரைக்கும் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு நாலு மாதம் ஆகும்போது நல்லா பார்த்திங்கன்னா கருது வந்து இப்படி நல்லா காஞ்சிரும். நம்மும் பன்னெண்டு நல்லா தட்டு வந்து நூற்றி இருபது நாளில் நல்லா காஞ்சிரும். சோளக்கருது பார்த்திங்கன்னா தட்டுலேயே நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம மிஷின் அடிக்கலாம். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஆள் கூலியெல்லாம் கொடுத்து நம்மளால் சமாளிக்க முடியாது. அதனால் பார்த்திங்கன்னா மிஷினில் அடிச்சுட்டு தப்புக்கிறத பொறிச்சு மறுக்கா மிஷினில் இது பண்ணி அரைச்சிருவோம். ஆளுகளுக்கு கூலி பார்த்திங்கன்னா வருஷம் வருஷம் நூறு இரநூறு அப்படின்னு சொல்லிட்டு ஏறிக்கிட்டே இருக்குது. நம்மளால் பார்த்திங்கன்னா நம்மளால் வெள்ளாமை வச்சே அதை எடுக்க முடியல. இதில் ஆள் கூலி அது இதுன்ட்டு பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு வருஷம் மாறிட்டே தான் இருக்குது. கூலியுமே ஏறிட்டே தான் இருக்குது. என்ன பண்ணுறது, காட்டை காட்டில் வச்ச வெள்ளாமையும் காட்டோட போகாமல் எடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு மிஷினில் அடித்து பார்த்திங்கன்னா நல்லா சுத்தமாக தான் இருக்குது. எங்கேயோ ஒன்று ஒன்று தான் பார்த்திங்கன்னா குப்பை இருக்குது. நம்மளது பார்த்திங்கன்னா மூணு டிராக்டரி மூன்றரை டிராக்டரி வந்துச்சு. சோளத்தை பார்த்திங்கன்னா படுதா கொட்டி ஒரு நாலஞ்சு நாள் காயணும். இல்லைன்னு பார்த்திங்கன்னா மாய்ச்சர் வந்துடும். சரி நல்லா சோளத்தை பரப்பி விடலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் நாள் பார்த்திங்கன்னா கொட்டி விட்டோம். ரெண்டு நாள் ஆயிரு அப்புறம் காய வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்திங்கன்னா களைச்சி விட்டுருந்தோம். மிஷின் பார்த்திங்கன்னா எல்லாம் அடித்து முடிச்சுட்டு கிளம்பிருச்சு. மிஷின் கிளம்பும்போது பார்த்திங்கன்னா நம்மளது தடம் கொஞ்சம் குறுகலாக இருந்ததுனால கொஞ்சம் போகிறக்கு சிரமமாக இருந்துச்சு. மறுநாள் காலையில் பார்த்திங்கன்னா சரி படுதாவெல்லாம் நல்லா விரிச்சு விட்டு சோளத்தை களைச்சி விடலான்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா களைச்சிட்ருக்குறோம். வெயிலில் கொஞ்சம் களைச்சிட்டோம்னா தான் பார்த்திங்கன்னா நல்லா பச்சையாக இருக்கிறதெல்லாம் காய். நம்மளுக்கு பார்த்திங்கன்னா மேலே காஞ்சாப்புல இருக்கும். ஆனால் நம்ம மாய்ச்சர் பார்க்கும்போது இருபது இருபத்தி ரெண்டு அது மாதிரி வருது. அதனால சரி நல்லா களைச்சி விட்டு நல்லா காயிட்டுன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா அடிக்கடி களைச்சி விடணும். பார்த்திங்கன்னா மட்டப்பலகையை வச்சு உழுதுட்டுருக்குறோம் நானும் மாமாவும். அப்படியே இழுத்துட்டு போனோன்னு பார்த்திங்கன்னா முன்னாடி இருக்கிற சோளம் பின்னாடி வந்துடும். கொஞ்சம் அதுக்கும் பார்த்திங்கன்னா நல்லா காயறக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கருப்படுதலை பார்த்திங்கன்னா காலே வைக்க முடியல. சூடு சுட்டு எரியுது. ஆனால் சோளம் தான் காய மாட்டேங்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி எல்லாம் உழுது விட்டு சரி கொஞ்சம் நேரம் காலில் களைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலில் பார்த்திங்கன்னா உழுது விட்டுருக்குறோம். ஒரு வெள்ளாமை எடுத்து முடிக்கிறதுக்குள்ளே நம்ம வர்ற கஷ்டம் இருக்குதே, அடடா வெயிலும் மழை எதையும் பார்க்காம. சரி என்ன பண்ணுறது, நல்லா காயணும்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா மட்டை வெயிலில் மதியானம் பன்னெண்டு ஒரு மணிக்கு மாமா பார்த்திங்கன்னா களைச்சி விட்ருக்கிறாரு. நான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் களைச்சி விட்டு வந்துட்டேன். சோளம் பார்த்திங்கன்னா கையில் எடுத்து குலுக்கி பார்க்கும்போது கலகலா அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் வரணும். கொஞ்சம் இதாச்சுன்னா சோளம் காயில அப்படின்னு சொல்லி அர்த்தம். வாயில் எடுத்து ஒரு சோளத்தை கடிச்சு பார்க்கும்போது நல்லா கடி விடணும். கொஞ்சம் பச்சையாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா கடி விடாது. இதெல்லாம் தான் பார்த்திங்கன்னா நம்ம டெஸ்ட் பண்ணுறது. மிஷினில் மாய்ச்சர் டெஸ்ட் பண்ணுறதுக்கெல்லாம் அவங்க வியாபாரி தான் வந்து செக் பண்ணுவாங்க. சோளத்தை நல்லா பார்த்திங்கன்னா காய வச்சாச்சு. எடுத்து அள்ளி பார்த்துட்டு இருந்தேன். நம்மளுக்கும் ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கு.